அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நலமா இருக்கேங்க. என் வீடியோவை subscribe பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், அதாவது வைராக்கியத்தால் வாங்கிய வளையல் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்திருந்தீங்க. அதுக்காகவே வந்து எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் கிடைச்சிங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பதான் நான் யோசிச்சேன், அப்ப வந்து சேமிப்புக்கும் அந்த தங்கத்தோட மதிப்பும் வந்து பாத்தீங்கன்னா பணத்தோட மதிப்பு இன்னமும் நம்ம கிட்ட வந்து குறையவே இல்லை. என்னதான் வந்து பணம் வந்து நாளைக்கு வந்து நம்மள வந்து பணத்தை போகும்போது தூக்கிட்டு போறோமா, இல்ல வந்து நம்ம தங்க நகையெல்லாம் வந்து நம்ம போகும்போது எடுத்துட்டு போறோமான்னு சொன்னாலும் போகும்போது நம்ம எதையுமே எடுத்துட்டு போறது கிடையாதுதான். நம்ம எப்படி பூமிக்கு வரும்போது எதையும் கொண்டு வரலையோ அதே மாதிரி போகும்போது நம்ம எதுவும் கொண்டு போக போறது இல்லை. ஆனா வாழும்போது நமக்கான அந்த சுயமரியாதை, நமக்கான அந்த அங்கீகாரத்தை கொடுக்கறது பணத்தை வச்சுதான். அதாவது சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் சரி, மனுஷங்க மத்தியிலையும் சரி, இல்ல வந்து ம வெளியில நாலு இடத்துக்கு போகும்போது சரி, அந்த பணத்தையும் அந்த நகையும் வச்சுதான் நமக்கு மதிப்பே வருது. சோ வந்து அந்த பணத்தை நம்ம வந்து எப்படி சேமிக்கணும், அந்த பணத்தை வந்து எப்படி வந்து ஒரு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்த போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஏற்கனவே நான் வந்து சேமிப்பு பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கொஞ்சம் லென்த்தா இருந்தனால நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். அது நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் வந்து பாருங்க. ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கேட்டிருந்தாங்க, உங்களோட ஆரம் necklas வந்து நீங்க வந்து காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து காமிக்கிறேன் கண்டிப்பா. ஏன்னா அது வந்து வீட்டுல இல்ல, லாக்கர்ல தான் பத்திரமா வச்சிருக்கேன். ஏன்னா நான் வந்து நகை வந்து ரொம்ப வீட்டுல வைக்க மாட்டோம், லாக்கர்ல வச்சிருக்கேன். இந்த வாரம் கண்டிப்பா உங்களுக்காகவே நான் எடுத்துட்டு வந்து அதை காமிக்கிறேன். அதனால டிலே ஆகுதுன்னு சொல்லி கோச்சுக்காதீங்க, கண்டிப்பா நான் காமிப்பேன். ஆஹ் இப்ப நான் வந்து இன்னொன்னு சொல்றேன், இந்த ஆரம் necklas, இந்த வளையல் இதெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறனாலயோ இல்ல வந்து நான் இதை வாங்கினேன்னு சொல்றதுனாலயோ உங்களுக்கு ஏதாவது அதுல பயன் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன்னா நான் வாங்கினதுனால அது எனக்கு தான் யூஸ்ஃபுல்லா இருக்குமே தவிர அது உங்களுக்கு யூஸ் ஆக போறது இல்லை. ஆனா அதை எப்படி வாங்கினேன் அப்படின்னு நான் சொல்லும் போது அதுல உங்களுக்கு நிறைய பயன் கிடைக்கும். அது நான் அதுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம நான் வேலைக்கு போகும்போது எனக்குன்னு தனியா ஒரு அக்கௌண்ட் வந்து அந்த சேலரிக்காக தான் இருந்துச்சு. அந்த சேலரி வந்து அப்படியே நாங்க வந்து மந்த் எண்ட்ல எடுத்து வாடகை அந்த மாதிரி ரெண்ட் அந்த மாதிரி கொடுத்துட்டோம். அப்புறம் லோன் கட்டுறதுக்கு எடுத்துக்குவோம் அப்படி. அதனால வந்து அதுல பெருசா நான் வந்து அதுல ஈடுபாடு இல்லாம தான் இருந்தேன். ஆனா வேலை போனதுக்கு அப்புறம் தான், நம்ம வேலை போனதுக்கு அப்புறம் பயத்தால சேமிச்சேன். நீங்க தம்ப்நெயில்ல பாத்திருப்பீங்க, பயத்தால வந்து நான் வந்து சேமிக்க தொடங்குனது வேலை போனதுக்கு அப்புறம் தான். அப்ப பயமும் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பயம் கொடுக்குற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தைரியம் கொடுக்குற விஷயம் தனி, அது வேற, தன்னம்பிக்கை அது ஒண்ணு கொடுக்கும். ஆனா இன்னொரு விஷயம் பயம் ஒண்ணு வரும் பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ண போறோம், இது போயிடுச்சு, இதை நம்பி இவ்வளவு நம்ம வந்து கமிட்மெண்ட் வச்சிருந்தோம், இது திடீர்னு போகும்போது நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் நான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், உண்டியல்ல வந்து நான் நிறைய அமௌண்ட் சேர்த்திருப்பேன்னு சொல்லி. அந்த உண்டியல் அமௌண்ட் சேர்க்க சேர்க்க பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த சேமிப்பு பழக்கம் வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்கா. சின்ன வயசுல இருந்து இந்த பழக்கம் இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த பேங்க் அக்கௌண்ட்ல போடுறது வந்து எனக்கு வந்து ஈடுபாடு ஈடுபாடு இல்லாம தான் இருந்துச்சு. இப்ப வந்து என்ன பண்ணா, வேலை போனதுக்கு அப்புறம் தான் யோசிச்சேன், நமக்கு வந்து மாசம் மாசம் நம்ம அக்கௌண்ட்ல எப்படி பணம் வருதோ அதே மாதிரி நம்ம வேலை போனதுக்கு அப்புறமும் நமக்கு வந்து அந்த அக்கௌண்ட்ல பணம் இருக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சதுனாலதான் உண்டியல் டு நமக்கு இந்த bank account, அதாவது பேங்க் பாஸ்புக்ல எனக்குன்னு ஒரு நேம்ல என் நேம்ல என் அக்கௌண்ட்ல ஒரு ஆயிரம் ரூபாயோ ஐநூறு ரூபாயோ நான் சேர்த்துட்டு வரேன். அப்படி வந்து நான் சேர்த்ததை பத்தி தான் இதை சொல்ல போறேன். இது மாதிரி சேர்த்ததுனாலதான் நான் வளையலும் வாங்கினேன். அந்த அமௌண்ட் வச்சுதான் நான் வளையலும் வாங்கினேன். அது மட்டும் இல்லாம நகை சீட்டும் கட்டணும். அந்த நகை சீட்டு கட்டும் போதும் பாத்தீங்கன்னா ரெண்டு இதையும் சேர்த்து வந்து நான் வந்து இந்த வளையல் வாங்கினேன். இப்ப சொல்லுங்க, நான் வந்து வளையலை காட்டுறது நல்லதா, அந்த வளையலை வந்து நான் எப்படி சேமிச்சு வாங்கினேன்னு சொல்றது நல்லதா நீங்களே பாருங்க. அதனாலதான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். என்ன மாதிரி வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து தங்க நகையே சே வாங்காம இருக்கவங்க, தங்க நகை மேல வந்து சேர்க்க முடியாம வருத்தப்படுறவங்க இந்த தங்க நகை வந்து எப்படி சேமிக்கலாங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி எட்டு வருஷம் ஆச்சு எனக்கு இந்த அஞ்சு பவுன் சேர்க்கறதுக்கே. அப்ப பாத்துக்கோங்க, நான் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் போட்டோ கூட நான் வந்து மேல வந்து கொடுக்குறேன் பாருங்க அந்த வீடியோல. நான் வந்து மஞ்சள் கயிறு தான் போட்டிருப்பேன் ஒரு மூணு வருஷமாவே. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் தாலி செயின் வந்து வாங்கினதே. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா என் மாமியாரும் ஹெல்ப் பண்ணாங்க, நாங்களும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு தான் இந்த தாலி செயின் வந்து வாங்கினோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்மளா வந்து இண்டிவிஜுவலா ஒரு வளையல் வாங்குறதுக்கு எனக்கு வந்து எட்டு வருஷத்துக்கு மேல ஆச்சு. அப்ப நம்ம வந்து சேமிப்புங்கிற பழக்கம் வந்து இருக்கிறனாலதான் இவ்வளவாவது நம்ம வாங்க முடிஞ்சுது. அப்ப அந்த சேமிப்பை நம்ம வந்து கைவிடக்கூடாது. இப்ப நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த உண்டியல், இதே மாதிரி உண்டியல் வந்து நான் நிறைய வந்து சேர்த்திருக்கேன். இந்த உண்டியல்ல நான் போடுற அமௌண்ட் பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இதுக்கு ஏதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம வந்து என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டோம்னா அந்த ஆயிரம் ரூபாய் நான் போடுறேன்னா அது அப்படியே தான் இருக்க போகுது. திரும்ப நான் ஆயிரத்தி ஒரு ரூபாயை போட்டேன்னா அந்த ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பெருக போறது இல்லை. நான் போடும் போது அது இருக்கும் அப்படியே அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டது வேலையை விட்டதுக்கு அப்புறம். ஏன்னா இந்த உண்டியல் பணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்டியல் பணத்துல நிறைய வந்து நான் நகை வந்து எங்க வீட்டுக்காருக்கு நான் மோதிரம் வாங்கி கொடுத்ததெல்லாம் நான் போட்டிருப்பேன். ஆல்ரெடி முன்னாடி சேமிப்பு வீடியோ போட்டிருக்கேன் பாத்தீங்களா, அதுல சொல்லியிருப்பேன். ஆனாலும் இந்த உண்டியல் பணம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு. இப்ப நான் என்ன பண்றேன்னா இந்த உண்டியலையும் நான் சேமிக்கிறேன், பேங்க்லயும் எப்படி சேமிக்கிறேங்கிறத சொல்றேன். உண்டியல்ல வந்து நான் இப்ப வந்து ஒரு மாசம் மாசம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூடி வச்ச உண்டியல் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி வாங்கிக்குவேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து எனக்கு சேர கொடுக்குற அமௌண்ட், நான் சேமிக்கிற அமௌண்ட் எல்லாம் எல்லாத்தையும் டெய்லியும் போட்டுருவேன். மாசம் ஆனா ஒன்னாம் தேதி ஆனா எனக்கு எப்படி அக்கௌண்ட்ல வந்து சேலரி கிரெடிட் ஆகுமோ அந்த மைண்ட் செட்லயே நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஒன்னாம் தேதி ஆனதுக்கு அப்புறம் இந்த இந்த மாதிரி வந்து பாஸ்புக்ல நான் போய் எடுத்து என் பாஸ்புக் இது இதை எடுத்துட்டு போய் நான் பேங்க்ல போய் ஒன்னாம் தேதி நான் வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட்டை வந்து போடுவேன். அமௌண்ட்டை வந்து போட்டுருவேன். அப்ப பாத்தீங்கன்னா என் அக்கௌண்ட்ல எனக்காக நான் வந்து என் பேர்ல நான் வந்து டெபாசிட் பண்ண அமௌண்ட் இதுல வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏன் வந்து பேங்க்ல போடுறோங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வரும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த நாலாயிரம் ரூபாய் நான் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கீழே பாருங்க எண்பத்தோரு ரூபாய் வருது. அப்ப இந்த எண்பத்தோரு ரூபாய் எனக்கு யார் தருவானா, நான் அந்த எண்பத்தி ஒரு ரூபாய் நான் திரும்ப உண்டியல்ல போட்டாதான் அது எண்பத்தோரு ரூபாய் ஆகும். ஆனா நான் இந்த நாலாயிரம் ரூபாய் கட்டினாலே எனக்கு வந்து அந்த எண்டு மாசம் அடுத்த மாசம் நான் கட்டும் போது அந்த நாலாயிரம் ரூபாய்க்கு என்ன என்ன இன்ட்ரெஸ்டோ அதை வந்து எனக்கு இந்த பேங்க் வந்து எனக்கு கொடுத்துரும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பணத்தை வந்து பெருக்கிறதுக்கான ஒரு விஷயம். சோ வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கு நகை இருக்கு, என்கிட்ட வந்து பணம் இருக்குன்னு மட்டும்தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நான் வந்து வீடு வாங்கணும்னு, நான் வந்து இப்படி சேமிச்சேன் அப்படி சேமிச்சேன், அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. நம்ம வந்து ஒருத்தவங்க கைடன்ஸ் நமக்கு வேணும். நானும் வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் வந்து வேலைக்கு மொத மொத படிச்சு முடிச்சுட்டு ஜாயின் பண்ணும் போது எங்க மேடம் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி முதல்ல வந்து சேவிங்ஸ்க்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஆயிரம் ரூபாயோ ஒரு ஐநூறு ரூபாயோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பொருளாதார விஞ்ஞானிகள் அறிவியல் அறிஞர்கள்லாம் அதான் சொல்றாங்க. ஏன்னா பொருளாதார நிபுணர்கள் நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நீங்க செலவு பண்ணது போக சேமிக்கிறீங்க, அப்படி பண்ணாதீங்க, முதல் சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்ஷய ஸ்ட்ரீட் அக்ஷய ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு ஒண்ணு போடுறேன். இந்த மங்களன் மங்கள்ல போட்டுக்கிட்டு இருக்கேன், திருச்சியில இருக்க மங்களன் மங்கள்ல போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த அக்ஷய சேமிப்பு திட்டம் பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு தெரிஞ்சு, மாசம் மாசம் நம்ம கட்டுறோம்ல சேமிப்பு அந்த நகை சீட்டு, அது வந்து பாத்தீங்கன்னா பத்து தேதிக்குள்ள கட்டினா குலுக்கல் சீட்ல விழுவும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து குலுக்கல்ல விழுவாது. பத்து தேதிக்குள்ள நம்ம கட் ஒரு மாசம் நம்ம கட்டலைன்னா கூட ஆஹ் அது வந்து குலுக்கல்ல நம்ம எடுத்துருவாங்க. அதே மாதிரி நம்ம குலுக்கல்ல எனக்கு விழுந்ததே கிடையாது இது வரைக்கும், அந்த லக்கே நமக்கு கிடையாது. அது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அக்ஷய சீட்ல என்ன எனக்கு வந்து பெரிய பெனிஃபிட் அப்படின்னா, இதுல வந்து முத்திரை coin கொடுப்பாங்க. அதே மாதிரி அஹ் செய்கூலி சேதாரம் கிடையாது, அதே மாதிரி ஜிஎஸ்டியும் கிடையாது. அந்த விதிமுறைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? இப்ப நம்ம அந்த ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு அந்த அந்த அட்சய சீட் வந்து ஒரு மாசம் வந்து ரெண்டாயிரம் கட்டுறோம், இல்ல ஐயாயிரம் கூட நீங்க கட்டலாம். உங்கள்ட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அதை வந்து நீங்க அட்சய ஸ்டேட்ல கட்டி கட்டிக்கிட்டே வரலாம். அந்த பதினஞ்சு மாசம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த அமௌண்ட்டுக்கு மேல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு எக்ஸ்ட்ரா நகை எடுக்கிறீங்கன்னா அந்த நகைக்கு மட்டும் நம்ம செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி தான் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த நகை சீட்டு கட்டுனீங்க பாத்தீங்களா, இதுக்கு உள்ள நகைக்கு வந்து நமக்கு செய்கூலி சேதாரமும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. சோ வந்து பாத்தீங்கன்னா இதுல முத்திரை coin வாங்கிக்கலாம். இந்த coin வாங்குறதுனால என்ன பயன்னா நம்ம வந்து வெளியில கொடுத்து நகையை செஞ்சுக்கலாம். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா வளையல் வாங்கும் போது அதுவும் தான் செஞ்சேன். நான் வந்து வளையல் வா நான் கடையில டைரக்டா வாங்கல, ஆசாரிட்ட கொடுத்தா செஞ்சிருப்பேன், அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் குலுக்கல் சீட்டு தான் போட்டிருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த நகைக்குரிய ஆஹ் அந்த அந்த பணத்துக்குரிய அந்த நகையை வந்து வாங்கினேன். எப்படி வாங்கினா நம்ம தாலி செயின்ல போட்டு பாத்தீங்களா மகாலட்சுமி coin, அதை வந்து அந்த காயினா வாங்கிட்டேன். ஒரு மூணு மூணு நாலு coin எனக்கு வந்துச்சு. அந்த காயினை அப்படியே வாங்கிட்டு போய் நான் வந்து ஆசாரியார்ட்ட கொடுத்து அவர்கிட்ட வந்து நான் வந்து கொடுத்து எனக்கு வந்து நகை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அது இல்லாம அந்த பேங்க்ல சேர்த்து வச்சேன் பாத்தீங்களா அமௌண்ட், அதுல இருந்து ஒரு அமௌண்ட் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து நான் வந்து இந்த நகைக்காக நான் கொடுத்து நான் வந்து சேர்த்தேன். இப்ப சொல்லுங்க, நான் வந்து இந்த வளையலை காமிச்சதுனால மட்டும் இல்ல, அதுலயும் சேவிங்ஸ் பத்தி சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த நகை சீட்டு, இந்த உண்டியல் பணம் வந்து எப்படி வந்து பேங்க்ல அக்கௌண்டா மாறி அது எப்படி இன்ட்ரெஸ்டா வந்து எனக்கு வந்து பணம் வந்து பெருகுச்சு அப்படிங்கறதையும் நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இன்னைக்கு நான் பணம் போட போறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை போட்டா திரும்ப திரும்ப போடுவோங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு. அதே மாதிரி குளிகை நேரத்துல போகணும்னு நான் ஆசைப்படுவேன். நகை எடுக்கிறதும் சரி, நகை வந்து வாங்குறதும் சரி, அதே மாதிரி பேங்க்ல வந்து அமௌண்ட் வந்து போடுறதும் சரி, குளிகை நேரம் பார்ப்பேன். சில சமயம் குளிகை நேரம் வந்து காலையில விடிய காலையில அந்த ஏழு டு எட்டு அந்த மாதிரிலாம் வந்துரும். சோ முடிஞ்ச அளவு குளிகை நேரத்துல பா- பார்ப்பேன். நான் நல்ல நேரம் பார்த்து நான் போட்டுக்குவேன். இந்த நேரம் காலம் இதையும் வந்து நான் பார்ப்பேன் கண்டிப்பா. அதே மாதிரி பணம் நான் வந்து நகை வாங்க போறேன் அப்படின்னாலே ஞாயிற்றுக்கிழமைனா கண்டிப்பா வந்து குளிகை நேரம் வந்து பாத்தீங்கன்னா ராகு காலத்துக்கு முன்னாடி வரும். அந்த மூன்று டு நாலரை வந்துடும். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வாங்க ட்ரை பண்ணுவேன். ஏன்னா வந்து எனக்கு குளிகை நேரத்துல நம்ம எந்த நல்லது செய்யணுமோ திரும்ப திரும்ப நடக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது வீடு பால் காய்ச்சறதுன்னா புதுசா கட்டி வீடு பால் காய்ச்சறது நம்ம வந்து குளிகை நேரத்துல செய்யலாம். ஆனா வாடகை வீட்டுல திரும்ப திரும்ப போய் நம்ம குளிகை நேரத்துல பால் காய்ச்சக்கூடாது. ஏன்னா நம்ம வீடு மாறிக்கிட்டே இருக்க மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதனாலதான் நல்ல நேரம் பார்த்து, கௌரி நல்ல நேரம் பார்த்து நம்ம வந்து பால் காய்ச்சறோம். ஆனா குளிகை நேரத்துல நீங்க வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், நகை வாங்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், bank account open பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது வந்து பல மடங்கா பெருகும். இப்ப வந்து இந்த வீடியோல நான் தெளிவா வந்து சொல்லிட்டேன். இந்த உண்டியல் பணம் எப்படி வந்து எனக்கு வந்து பாஸ்புக் அக்கௌண்ட்ல இருந்து பணமா வந்துச்சு, நானும் வந்து என் பேர்ல ஒரு account open பண்ணிருக்கேன்னு சொல்லி ஒரு பெருமையா அந்த நினைச்ச தருணத்தையும் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். அதுல இருந்து எப்படி வளையல் வாங்கினேங்கிறத ஆல்ரெடி நான் வீடியோல போட்டிருக்கேன். அதுல இருந்து நகை சீட்டு எப்படி போட்டேன், அந்த நகை சீட்ல இருந்து எப்படி நம்ம முத்திரை coin வாங்கி நம்ம வந்து செஞ்சுக்கலாம், நகையா செஞ்சுக்கலாம் அப்படிங்கறதையும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு விஷயம் பயன்பட இருக்கும் கண்டிப்பா. அதனால வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இந்த மாதிரி உண்டியல் பணத்தை நீங்க வந்து சேமிங்க. அதே மாதிரி என்னோட மேஜிக் பாக்ஸ் ஒண்ணு இருக்கு, அதாவது லக்கி பாக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து நான் அடுத்த சேமிப்பு வீடியோல கண்டிப்பா காமிக்கிறேன். உண்டியல் பணம் மட்டும் இல்ல, அந்த பணத்தை வைக்கிற பெட்டியை நான் எப்படி வச்சிருக்கேன், எப்படி பராமரிக்கிறேன், அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் போட்டிருக்கேங்கிறத அடுத்த வீடியோல சொல்றேன். கண்டிப்பா என் வீடியோவை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உண்டியல்ல இருந்து நீங்களும் வந்து பேங்க்கு பாஸ்புக்கு நீங்களும் வந்து அக்கௌண்ட்டை வந்து போடணும். உங்க பணமும் வந்து பெருகணும். பணம் அப்படியே தங்கிடக்கூடாது, அது வந்து பல மடங்கா பெருகணுங்கிறத இன்னைக்கு சஷ்டி அன்னைக்கு முருகன்ட்ட நானும் வேண்டிக்கிறேன். வீடு கட்டுற ஆசை இருக்கவங்க கண்டிப்பா முருகன் அருளால சீக்கிரமா வீடு கட்டிடுவீங்க. ஆஹ் நகை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா நகை வாங்கிடுவீங்க. அடுத்த வருஷம் நகை வாங்கிட்டு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுவீங்க. அதனால வந்து மீன் பிடிக்கிறது எப்படின்னு கத்து கொடுக்கறதா வந்து ஒரு நல்ல வழிகாட்டியோட இதா இருக்கும். மீன் புடிச்சு கொடுக்கறதுங்கிறது நல்ல குருவோட இதா இருக்காது. நான் வந்து மீன் எப்படி பிடிக்கணும்னு தான் கத்து கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். மீன் புடிச்சு தரணும்னு நான் நினைக்கல. என்கிட்ட இதெல்லாம் இருக்குன்னு காட்டுறதுக்காக இல்ல. நான் எப்படி சேமிச்சேன், நீங்க எப்படி சேமிக்கணும் அப்படிங்கறத நீங்க தான் பிளான் பண்ணணும். அதை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்களும் சேமிக்கலாம். நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோ சேமிப்பு வீடியோ கண்டிப்பா திரும்ப ஒரு தடவை பாருங்க. அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். டைம் போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதை பார்க்காம விட்டுறாதீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். என் மேஜிக் பாக்ஸோட பார்க்கலாம். Thank you.